வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம தஞ்சாவூர் அந்த பட்டுக்கோட்டை பைபாஸு தாண்டோன்னே பார்த்தீங்கன்னா இந்த விளார் ரோட்டுக்கு முன்னாடி அந்த லிங்கம் டயர்ஸ் இருக்கு பாருங்கள், ஆப்போசிட்டு இந்த எஸ்என்எம் கிரீன் சிட்டி இந்த ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்டில் ஒரு ஆயிரத்தி இரநூறு சதுரடியில் ஒரு ஆயிரம் சதுரடி கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ண ஒரு வீடு வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ரெண்டு பெட்ரூமும் ஒரு ஹால் ஒரு கிச்சனு. அது லோன் கொஞ்சம் போயிட்டுருக்குது. அது விலை பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க, கொஞ்சம் நெகோஷியபிள் தான். நல்லா ஒரு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு அரை கிலோமீட்டரில் வந்துடுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப அரை கிலோமீட்டர் தான். நல்ல வீடுங்க, புது வீடு நல்லா தரமாக கட்டியிருக்கிறாங்க. கொஞ்சம் பெயிண்டிங் இதெல்லாம் ஒர்க் இருக்குது. விருப்பப்படுறவங்க வாங்க, நான் வந்து இடத்த காட்டுறேன். வீட்டை சும்மா உங்களுக்கு ஒரு வீடியோ ஒரு சின்ன கிளிப் போடுறேன் பாருங்கள். மற்றபடி வீடை பார்க்கணுங்கிற நேரில் வாங்க, நேரில் வந்து காட்டுறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே. இதுதாங்க அந்த வீடு. ஹால் இது. Attach toilet. இது ஒரு ரூம். இது வாஷிங் மிஷின் இங்கே யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இது கிச்சன். இது பின்னாடி வந்து கொல்லை பழக்கம். இது இந்த பின்னாடி ரோடு. இது.